அனைவருக்கும் அன்பு கலந்த மாலை வணக்கம். இங்கே நின்று நான் கவிதை வாசிக்கிறேன் என்றால் அதற்கு அடித்தளம் பொள்ளாச்சி இலக்கிய வட்டம்தான். அதற்கு நன்றிகளை உரித்தாக்கி கொண்டு, ஆன்மீகத்தால் மனிதம் நிறைந்த பொள்ளாச்சி, ஆன்மீகத்தால் மனிதம் நிறைந்த பொள்ளாச்சி தனது எண்ணங்கள் நிறைவேற பல்வேறு வகை கொழுக்கட்டைகள் ஏதோ ஒன்றை நினைவில் வைத்து படைத்து விநாயகர்களுக்கு படையல் வைத்து அருள் பாவிக்க பல்வேறு வகை பிள்ளையார் கோவில் எங்கள் பொள்ளாச்சியிலே உண்டு. நமக்கு வரும் சூழ்ச்சியை நமக்கு வரும் சூழ்ச்சியை தூள் தூளாக்க வேண்டுதல் வைக்கும் பொழுது சூழ் ஆயுதமான வேலாயுதத்தை வைத்திருக்கும் ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த சுப்பிரமணிய பெருமான் கோவில் இங்கே உண்டு. சிவனையும் பெருமாளையும் பெருமாளையும் வணங்கி கவலை போக்க இரு பெருமான் சன்னதிகளும் இங்கே உண்டு. சபரிமலையை காத்தருளும் எங்கள் ஐயப்பனின் தரிசனம் எங்கள் ஊரிலும் உண்டு. பிரம்மகுமாரிகள், சாய்பாபா, வேதாத்ரி மகரிஷி போன்ற மகான்களை மகான்களின் வழியே புண்ணியத்தை தேட எங்கள் ஊரிலும் வழியுண்டு. எங்கள் ஊரின் கிழக்கே இருந்து எங்கள் ஊரின் கிழக்கே இருந்து காவல் காக்கும் கருப்பராயனை வணங்கிவிட்டுத்தான் வர வேண்டும் எங்கள் பொள்ளாச்சி நகரத்துக்குள்ளே. பல்லனரோடு பல்லனரோடு சாலையோரம் அருள் பாவிக்கும் எங்கள் மதுரை வீரன் பொம்மையை வணங்கித்தான் பயணிக்கிறோம் ஒவ்வொரு நாளும். மிளகாய் அரைத்து வேண்டுதை வேண்டுதலை வேண்டும், மிளகாய் அரைத்து வேண்டுதலை வேண்டும். உலக பிரசித்தி பெற்ற ஆனைமலை அருள்மிகு மாசாணியம்மன் கோவிலும் இங்கே உண்டு. நரகாசுரனை அழித்த நாளான தீபாவளியை இந்துக்களும் முஸ்லி முஸ்லீம்களும் ஒன்றாய் சேர்ந்து கொண்டாடும் மயிலை தீபாவளியும் இங்கே உண்டு. மாரியம்மன், காமாட்சியம்மன், பத்திரகாளியம்மன், மாகாளியம்மன், சவுண்டம்மன் ஆகிய சாமிகளை ஒவ்வொரு சாதிக்காரர்கள் கையிலே எடுத்தாலும் சாமிகளை சகோதரிகளாக சகோதரிகள் ஆக்கி நாங்கள் சகோதரத்துடன் வாழ்ந்து கொண்டும் இருக்கும் ஊர்தான் எங்கள் பொள்ளாச்சி. கல் தட்டினால் ரத்தம் வரும் இயல்பாய் மனிதர்களுக்கு, கல் தட்டினால் ரத்தம் வரும் இயல்பாய் மனிதர்களுக்கு. ஆனால் கல்லுக்கு ரத்தம் வந்து கட கல்லுக்கு ரத்தம் வந்த கடவுள் சுயம்பாக உருவான கோவை ரோடு மாகாளியம்மன் இங்கே உண்டு. அம்பராம்பாளையம் தர்காவில் பேய்பிணி போக்க மதங்களை தாண்டி மாமா மாப்பிள என்ற உறவு முறையோடும் செல்லும் ஊர்தான் எங்கள் பொள்ளாச்சி.
இயேசு கிறிஸ்து பிறந்த நாளை கிறிஸ்துமஸ் கிறிஸ்துமஸாக கொண்டாடுகிறோம். ஆனால் இந்துக்கள், முஸ்லீம்கள், கிறித்துவர்கள் என நா நன் ஒன்றாக நாங்கள் கொண்டாடும் ஊர்தான் எங்கள் பொள்ளாச்சி. மதங்களையும் சாதிகளையும் ஒன்றாக இணைத்து மதங்களையும் சாதிகளையும் ஒன்றாக இணைத்து சாதி சண்டை இல்லாமல், மத சண்டை இல்லாமல், மனிதர்களுக்காக மனிதர்களாக மனிதர்களாக வாழும் ஆன்மீக ஊர்தான் எங்கள் பொள்ளாச்சி. மனிதர்களாக வாழும் ஆன்மீக ஊர்தான் எங்கள் பொள்ளாச்சி. நன்றி, வணக்கம்.